மாவட்ட அளவிலான வளர் இளம் பெண்கள் பாலியல் சுகாதார இனப்பெருக்கம் சுகாதார உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை திருமதி தேன்மொழி நரேந்திரன் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மருத்துவமனை எதிரில் உள்ள அலிசன் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் பேரணி நிறைவு பெற்றது. சென்னையில் இயங்கி வரும் பெண்கள் அமைப்பான சி டபிள்யூ டி ஆர் உடன் இணைந்து செங்கல்பட்டில் செயல்பட்டு வரும் தொண்டு நிறுவனங்களான ரேமா ஃபவுண்டேஷன், எஸ்இஏ ஃபவுண்டேஷன் மற்றும் பல தொண்டு நிறுவனங்கள் இணைந்து இப்பேரணியை நடத்தின. ஊர்வலமாக சென்ற பெண்கள் ஒலிக்கட்டும் ஒலிக்கட்டும் வளர் இளம் பெண்களின் மாதவிடாய் தீட்டு இல்லை என்றும், ஒலிக்கட்டும் சிறக்கட்டும் மாதவிடாய் சுகாதார மேலாண்மை சிறக்கட்டும், தமிழக அரசே வளர் இளம் பெண்கள் நலனுக்காக இலவச நாப்கின் வழங்கிடும் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும், பள்ளிகளில் கல்லூரிகளில் பெண்களுக்கான கழிப்பிட வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்றும், இனப்பெருக்கம் உரிமையை காத்திட வேண்டும் பேரணியில் சென்றவர்கள் வலியுறுத்தினர்.